அன்றைக்கு பாரதியினுடைய தேர்ந்தெடுத்த அரசியல் என்பது சுதேசி அரசியல். அந்த சுதேசி அரசியலுடைய மையம் என்ன? அதுதாங்க விவாத புள்ளி. அந்த சுதேசி அரசியல் வெள்ளையர்களை எப்படி வரையறுக்கிறது? சுரண்டுபவர்களாக, ஏகாதிபத்தியவாதிகளாக வரையறுக்கிறது. அது சரி. ஆனா அதை எதிர்த்து யாருடைய தலைமை மேலே வர வேண்டும் என்று சொல்லுகிறோம் என்றால், அது சுதேசி எதை அந்த இடத்தை நிரப்புது, வெள்ளைக்காரன் இடத்தை எது நிரப்ப போகுதுன்னு சொல்றானோ அந்த புள்ளி தான் நம்ம பார்க்கணும். அந்த புள்ளி சனாதனத்தை ஏற்றுக்கொண்ட புள்ளி. அதான் திலகர் என்ன பண்றாரு? வெள்ளையர்களுக்கு எதிராக இந்து மத உணர்வை தூண்டுகிறார். வெள்ளையருக்கு எதிராக இந்து மத உணர்வை. இதுல அடுத்த கட்ட ஒரு இடத்துலதான் காந்தி வருகிறார். காந்தி இந்து மதத்தை சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவர். ஆனா இந்து முஸ்லிம் ஒற்றுமை கேட்கின்றார். சாதிக்குள் சமரசம் வேண்டும் என்கின்றார். என்ன வகையான சமரசம்? ஆதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு அமைதியாக வாழ்கின்ற சமரசம். இதெல்லாம் ஒரு வழிமுறை. இது இப்படியான ஒரு போக்கு போகிறது. இது நடக்கும் பொழுது இந்த சமரசமும் வேண்டாம் என்ற ஒரு தீவிரவாத இந்துத்துவ நிலைப்பாடு கொண்ட சக்தியாகத்தான் இந்து மகாசபையும் RSS உருவாகிறது 1924. ஆக இந்த இந்துத்துவத்தினுடைய வளர்ச்சி என்பது கோரிக்கை, நீங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இந்து தேசம் அகண்ட பாரதம் என்கின்ற கோரிக்கை பின்னால் வருது. ஏன்னா அப்ப தனி நாடு கோரிக்கை இந்திய அளவில் கிடையாது, காங்கிரஸ் கட்சிகள் கிடையாது. என்றைக்கு காங்கிரஸ் கட்சியில சுயராஜ்ய கோரிக்கை உயர்கிறதோ அந்த சுயராஜ்யம் பெற்ற இந்தியா என்பது இந்து நாடாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை சேர்க்கப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதான் தமிழ் தேசியம் என்பது ஜாதி ஒளிந்த தமிழ் தேசியமா, ஜாதி வேண்டும் என்கின்ற தமிழ் தேசியமா? நாம் ஜாதி ஒளிந்தால் தான் தமிழ் தேசியம் உருவாகும். அப்படிப்பட்ட தமிழ் தேசியம் தான் உண்மையான தமிழ் தேசியம் என்று பேசுகிறோம். அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஜாதியின் வழியாகத்தான் தமிழ் தேசியத்தை அடைய முடியும்னு சொல்றான். ரெண்டுக்குமான வித்தியாசம் தான் அது.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.